உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்போ ஒரு சாஸ்திரமே நம்மளை வந்து பொய் சொல்ல சொல்லுதா அப்படிங்கிற கேள்விக்கான விளக்கங்களை பார்க்கலாம். பொதுவாகவே திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு ஆணாக இருக்கட்டும், ஒரு பெண்ணாக இருக்கட்டும், அல்லது ஆண் சார்ந்த குடும்பமாக இருக்கட்டும், பெண் சார்ந்த குடும்பமாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள எல்லோருமே பேசி முடிச்சு, அதாவது இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் திருமணம் பண்ணக்கூடிய பெண்ணுக்கும் ஆணுக்கும் சம்மதம் இருக்குது அப்படிங்கிறத விட இந்த பெண்ணை சேர்ந்த குடும்பத்திற்கும் அந்த ஆணை சேர்ந்த குடும்பத்திற்கும் சம்மதம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு சம்மதத்தோடு நடக்கக்கூடிய அந்த திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அந்த காலத்தில், அதாவது ஆங்காங்கே கிராமம் கிராமமாகத்தான் ஊர் இருந்துகிட்டு இருந்தது. அந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த ஊரில் வந்து ஒரு பொண்ணு வந்து வயசுக்கு வந்ததுக்கப்புறம், திருமண சம்மந்தப்பட்ட பருவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு திருமண வயசில் இருந்துட்டு இருக்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் பண்ண போகிறாங்க, இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை அதாவது வரன் இருந்தது அப்படின்னா திருமணம் பண்ணலாங்கிற விஷயத்தை வந்து வெளியில சொல்லணும் இல்லையா? அதாவது அடுத்த ஊரில் இருக்கக்கூடிய, அடுத்த கிராமத்தில் இருக்கக்கூடிய திருமண வயசில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இது தெரியணும். இந்த மாதிரி இந்த கிராமத்தில் ஒரு பொண்ணு திருமண சம்பந்தப்பட்ட வயசுக்கு வந்திருக்கிறாங்க, அந்த குடும்பத்தில் திருமணம் பண்ண போகிறாங்க, யாராவது ஆண் மகன் இருந்தது அப்படின்னா, மாப்பிள்ளை இருந்தது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு திருமணம் செய்யலாங்கிற விஷயத்தை வந்து தெரியப்படுத்துவதற்காக இந்த ஊர்லேருந்து, அதாவது இந்த கிராமத்திலிருந்து அந்த கிராமத்துக்கு பெரியவங்க போய் சொல்லுவாங்க. அதாவது ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, நூறு முறை அல்ல, ஆயிரம் முறையாவது போய் சொல்லணும். என்ன சொல்லணும்? இந்த மாதிரி இன்னாருடைய குடும்பத்தில், இன்னாருடைய இந்த மாதிரியான கிராமத்தில் இன்னாருடைய பேத்தி, இன்னாருடைய மகள் வந்து திருமண வயசுக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து தகவல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிவிக்கணும். இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கையில் தட்டுனா நெட் சம்மந்தப்பட்டது, வலைதள சம்மந்தப்பட்டது, எவ்வளவோ விஷயங்கள் இருந்துட்டு இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் பொறுத்தளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த மாதிரியான செய்திகளை வந்து ஒருவர் தான் போய் சொல்ல வேண்டியது இருக்கும். ஏதோ ஒரு கிராமத்திற்கு யாரோ ஒருவர் போய் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது அப்படிங்கிறது அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு இருந்துகிட்டு இருந்தது. பொதுவாகவே அந்த காலத்தில் பெரியவங்க வந்து பெண்ணு பார்த்து வரன் பார்த்து திருமண சம்மந்தப்பட்ட முடிவு பண்ணி அதுக்கப்புறம் திருமணம் பண்ணக்கூடிய முடிவை செஞ்சு அதுக்கப்புறம் பெண்ணுக்கிட்ட அல்லது மாப்பிள்ளை பையன்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது, இந்த மாதிரியான ஒரு பையன் இருக்குது, இந்த பையன் இவ்வளோ படி படிச்சிருக்காரு, இந்த மாதிரி விவசாயம் செய்கிறாரு, இந்த மாதிரி உத்தியோகம் போகிறாரு, இந்த பையனை திருமணம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சங்கதிகளாக அந்த காலத்தில் வந்து பெரியவங்க பிள்ளைகிட்ட சொன்னாங்க. ஆனால் இந்த காலத்தில் பிள்ளைகளே வரன் பார்த்து, பிள்ளைகளே வந்து பெண் பார்த்து, பிள்ளைகளே முடிவு பண்ணி எல்லாம் பேசி முடிச்சுட்டு, அதாவது பெரியவங்க கிட்ட போய் பெத்தவங்க கிட்ட பிள்ளைங்க போய் சொல்கிற மாதிரி இருக்குது, இவர் தான் மாப்பிள்ளை, இவர் தான் இவங்க தான் பொண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்கள் மாறிவிட்டது. இது நன்மைக்காகத்தான். அதாவது எல்லாமே பெரியவங்க தான் பார்த்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இந்த மாதிரியான அதாவது தனக்கு தானே தன்னுடைய வாழ்க்கையை முடிவு செய்யக்கூடிய தகுதி அப்படிங்கிறது இந்த காலத்தில் அதிகம் பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஆச்சரியப்படக்கூடிய இல்லை, அதாவது ஆராதிக்கப்பட வேண்டிய உண்மையாக தான் இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அந்த காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு பொண்ணு திருமண வயசுல இருந்துன்னு வைங்களே, அந்த கிராமத்தில் இந்த பொண்ணு திருமண வயசுல இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து அடுத்த கிராமத்துக்கு அல்லது மாப்பிள்ளை பையனுடைய குடும்பத்துக்கு வந்து போய் சொல்லணும். அது ஒரு முறை போய் சொல்றதை விட ஆயிரம் முறையாவது போய் சொல்லி அந்த திருமண சம்பந்தப்பட்ட பந்தத்தை ஏற்படுத்தி வைக்கணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆயிரம் முறை போய் சொல்ல வேண்டிய அந்த திருமண சம்பந்தப்பட்ட தகவல் ஆயிரம் முறை பொய் சொல்லி அப்படிங்கிறது நம்ம வழக்கத்தில் நாமளா தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக ஆயிரம் முறையாவது போய் சொல்லி ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்தணும். இந்த மாதிரியான திருமண சம்பந்தப்பட்ட சுப காரியங்களுக்கு நம்ம வந்து முன்ன அதாவது முன்னாடி நின்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையிலும் நமக்கு புண்ணியம் இருக்குது, நாளைக்கு நம்மளுடைய சந்ததிகளும் நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தகுதி கிடைக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆக ஆயிரம் முறை பொய் சொல்லி திருமணம் பண்ணு அப்படின்னு சாஸ்திரம் சொல்லல. ஆனால் திருமண வயசில் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களை வந்து அந்த குடும்பத்தில் வந்து ஒன்று சேர்க்கக்கூடிய சம்மத சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆயிரம் முறை போய் சொல்லி இந்த திருமண பந்தத்தை ஏற்படுத்தணுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஒரு முறை ரெண்டு முறை போனால் வந்து ஒத்துமை வாராது. ஒரு முறை போகும்போது பையனை சமாளிக்கலாம், இரண்டாவது முறை போகும்போது பையனுடைய அம்மா அப்பாவை சமாளிக்கலாம், மூன்றாவது முறை நான்காவது முறை தொடர்ந்து போகும்பொழுதுதான் பையனுக்கு இருக்கக்கூடிய இந்த சித்தப்பா பெரியப்பா அங்காளி பங்காளின்னு இருக்கும் இல்லையா, இந்த மாதிரியான உறவுகள் எல்லோரையுமே சமாளிக்கக்கூடிய அதாவது சம்மதம் வாங்கக்கூடிய அமைப்பு வந்து ஒரு முறை இரண்டு முறை பயணத்தில் இருக்காது. ஆயிரம் முறையாவது போய் சொல்லும் பொழுதுதான் இந்த மாதிரியான சந்தோஷமான சம்மதமான திருமண காரியம் நடக்குங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா?
எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.